Welcome to Thanjai பாரம்பரிய சமையல். இந்த மாதிரி ஒரு தடவை சட்னி அரைச்சி பாருங்களேன். குழந்தைங்க இந்த காய்கறி போட்டிருக்க தெரியாமல் சாப்பிட்ருவாங்க. கத்திரிக்காய்க்கு பதிலாக நீங்கள் பீக்கங்காய் கூட யூஸ் பண்ணிக்கலாம், சுவையாக இருக்கும். எல்லாத்தையும் அரிஞ்சிட்டு ஒரு குக்கரில் அரை ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் இந்த நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கத்திரிக்காய் இதை அதில் சேர்த்துட்டு ஒரு விசில் வச்சிங்கன்னா போதுமானது. ஒரு விசில்லே அது வெந்துடும். நல்லா வெந்த பிறகு மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ண பிறகு நீங்கள் தாளிச்சிங்கன்னா போதும், சுவையான சட்னி ரெடியாக இருக்கும். இது வந்து அளவுகள் கம்மியாக இருக்கும், ஆனால் நிறைய பேர் சாப்பிட்ற அளவுக்கு. கொஞ்சம் தனியாக வச்சிட்டிங்கன்னா நிறைய பேர் சாப்பிட்ற அளவுக்கு நிறையா கிடைக்கும் நம்மளுக்கு சட்னி. ஒரு விசில் வச்சாலே போதும், நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு மத்து வச்சு கூட நீங்கள் கடைஞ்சிக்கலாம். ஆனால் அரைச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அந்த சட்னி வந்து கார சட்னி மாதிரி உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இறக்கும்போது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க, வாசனையாக இருக்கும். சும்மா கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நீங்கள் வந்து இதை அரைச்ச வந்து விழுதை வந்து அதில் சேர்க்க வேண்டியதான். டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்கள் சேர்த்துருக்க காய்கறி அவங்களுக்கு தெரியாது, சாப்பிட்ருவாங்க. இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.